வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஃப்ரைடே நைட் SmackDown நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த SmackDownல என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத பற்றி சின்ன ரிவ்யூவாக பார்க்கலாம். ஆக்சுவலி கடந்த வாரங்களை கம்பேர் பண்ணும்போது SmackDown பெரிய சூப்பர் ஸ்டார் இல்லாமல் நல்லா இருந்தது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா? தினமும் wrestling செய்களை தாய்மொழி தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா SmackDown general manager ஒரு முக்கியமான அறிவிப்பை ரசிகர்களுக்காக சொல்கிறாரு. ட்ரூ மாக்கிண்டரை நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணது நிஜம்தான். ஆனால் கோடி ரோட்ஸே அந்த சஸ்பெண்டை வாபஸ் சொன்னதுனால நாங்கள் மேல்முறையீடு போட்டிருக்கிறோம். கூடிய சீக்கிரம் ட்ரூ மாக்கிண்டரை நாங்கள் கூட்டிகிட்டு வர போகிறோம். அதுக்கான ரெசிடென்சி அண்ட் ட்ரூ மாக்கிண்டரை ஒரு அன்சேஃப் ரெஸ்லராக நாங்கள் WWEல ட்ரீட்மார்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதை பற்றி நாங்கள் கோடி ரோட்ஸ்கிட்ட பேசுகிறோம்னு சொல்லிட்டு கோடி ரோட்ஸை பார்க்கறதுக்காக தான் போகிறாங்க. கோடி, நான் இன்றைக்கி பேசின விஷயம் உனக்கு தெரியும். நான் ட்ரூ மாக்கிண்டரை வந்து அன்சேஃப் ரெஸ்லர் லிஸ்ட்டில் சேர்த்துருக்கிறேன். ஸோ ட்ரூ மாக்கிண்டர் மீண்டும் உன் கூட மோத மாட்டான். ஆனால் அவன் மீண்டும் ரெஸ்லிங் கம்பெனிக்கு வர ஆசைப்படுறான். இதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு கேட்கும்போது நம்ம கோடி ரோட்ஸுக்கு மைண்டில் என்ன ஓடிட்டு இருக்குன்னு தெரியல. அந்த பேப்பரை வாங்கி கசக்கி தூக்கி போடுறாரு. அதாவது அவன் அன்சேஃப் ரெஸ்லராக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், அவன் கூட எனக்கு ஒரு ரீமேட்ச் வேணும் அப்படிங்கிறதுல முனைப்பாக இருக்கிறார் என்று நினைக்கிறேன் நம்ம கோடி ரோட்ஸு. அதனால தான் இந்த பேப்பரை கிழிச்சு போட்டுட்டு இப்போ மெயின் ஷோக்கு தான் வராரு. கோடி ரோட்ஸ் தான் இன்றைக்கி மண்டே நைட் ராவை கிக் ஆஃப் பண்ணுறாரு. ஓ, இன்றைக்கி ஃப்ரைடே நைட் SmackDownல. சரி, இப்போ நம்ம கோடி ரோட்ஸ் வராரு. அண்ட் கோடி ரோட்ஸ் ஓபா ஃபெமிக்கான ஃப்ரைடே நைட் SmackDownஉடைய ஒரு கிக் ஆஃப் தான் இன்றைக்கி நடக்க போகுது. ஓபா ஃபெமிக்கும் ரோட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் champion versus the champion match நடக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். கோடி ரோட்ஸ் ட்ரூ மாக்கிண்டரை பற்றி தான் பேசுகிறாரு. ட்ரூ மாக்கிண்டர் சஸ்பெண்ட் இருக்கிறான். அவனை வந்து அன்சேஃப் லிஸ்ட்டில் போட்டிருக்காங்க. ஆனால் ட்ரூ, நீ எப்போ வேணாலும் வா, மூஞ்ச உடைக்கிறதுக்காக நான் ரெடியாக இருக்கிறேன். அது மட்டும் இல்லை ட்ரூ, நான் வந்து இப்போதைக்கு பிஸி ஷெடியூலில் மாட்டிக்கிட்டேன். அதுவும் நான் ஓபா ஃபெமி கூட சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் விளையாடணும், ஜான்சனோட ஒரு ஃபெர்வெல் டூர், இப்படி எக்கச்சக்க விஷயங்கள் இருக்கிறதுனால உன்னோடைய விஷயத்தில் என்னால் தலையிட முடியலை. ஸோ இதெல்லாம் முடியட்டு நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸ் ஒரு வார்னிங் மெசேஜ் கொடுக்குறாரு. அப்படியே அந்த இடத்த விட்டு போகலான்னு போகும்போது நம்ம ஓபா ஃபெமி வராரு. அடா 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 அடாடா, மக்கள் எல்லாரும் இன்றைக்கி ஓபா ஃபெமியை எப்படி ஷேர் பண்ணி வளர்க்குறாங்க பாருங்களேன். Yeah, the ruler, the future, 26 வயதான இளம் சொட்டு. ஆனால் ஒரு சாயில பார்க்க கோஃபி கிங்ஸ்டனுடைய சித்தப்பா பையன் இருக்கார்ல. ஸோ வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவரோட குரல் பயங்கரமாக இருக்குங்க. எனக்கு ஓபா ஃபெமிட்ட பிடிச்சது அது ஹைட் அண்ட் வெயிட்டை காட்டிலும் குரல் பயங்கரமாக இருக்கும். அவர் சூப்பராக பேசுவார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நானும் சாம்பியன், நீயும் சாம்பியன், நீ என்னை தேர்ந்தெடுத்திருக்க, சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் நானும் நீயும் மோத போகிறோம், அதில் நான் வெற்றி பெற போகிறேன், NXT champion தான் ரைசிங் ஆக போகிறாங்க. ட்ரூ மாக்கிண்டர் இன்னைக்கு வரலை, ஆனால் ஜான்சனோட ரெஸ்பெக்ட் எல்லாமே அவனுடைய ஃபெர்வெல் டூரில் இருக்கும். ஆனால் ஒன்றை நான் வீழ்த்த போகிறது உறுதின்னு சொல்லிட்டு போகும்போது கோடி ரோட்ஸ் ஒரு வார்த்தை சொல்கிறார். என்னதுன்னா, நீ ஜான்சனாவை ரெஸ்பெக்ட் பண்ணுறல, அப்படிப்பட்ட ஜான்சனாட்ட இருக்கிற டைட்டில் தான் என்கிட்ட இருக்குதுங்க, தான் ஞாபகம் வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி வார்னிங் கொடுக்குறாரு.
அண்ட் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இஜியோ டிராகனோவா நடந்து போகிறாரு. அவர் இன்னைக்கு யுனைடெட் சாம்பியன்ஷிப்பான ஓப்பன் சேலஞ்சுக்காக ரெடியாக இருக்கார். அப்போ அந்த இடத்துக்கு வந்த ஆக்சியான் பார்த்தீங்கன்னா என்ன இருப்பா, இன்னைக்கு தொமோசோ சாம்பா கூட ஒரு மேட்ச் விளையாட போகிற, அவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆள், கொஞ்சம் பார்த்து என் மாஸ்கே அவுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சன் வார்னிங் கொடுக்காரு. பரவாயில்ல நான் இன்னைக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இஜியோ டிராகனும் மேட்ச்சுக்கு வந்துட்டார். So thus now the United Championship match நடக்க போது தொமோசோ சாம்பா வெர்சஸ் இட்ரியோனா டிராகனோவா. ஆக்சுவலி நீண்ட நாட்களாகவே பார்த்தீங்கன்னா யூஎஸ் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு கிடைக்காதா, தான் மோத மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கத்தின் மத்தியில் இருந்தவர் தான் தொமாசோ சாம்போ. ஃபைனலி இன்னைக்கு அவருக்கான வாய்ப்புகள் கிடைத்து விட்டது. மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா கொண்டு போகிறாங்க. டிஓஐ டீம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தொமாசோ சாம்போக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. சாம்பா பார்த்தீங்கன்னா தன்னுடைய முழு திறமையை பயன்படுத்திக்கிட்டு இஜியோ டிராகனுடைய மூக்கை உடச்சி பிளட்டெல்லாம் வர வச்சாலும் ஃபைனலி இஜியோ டிராகோவை வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா கடுப்பான ஜானி கர்கனோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இஜியோ டிராகோவை அட்டாக் பண்ணுறாரு. அப்போது கார்மலைஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் தொமாசோ சாம்பனால தானே யூஎஸ் சாம்பியன்ஷிப்பில் தோற்று போனார். அதனால் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா தொமோசோ சாம்போவை அட்டாக் பண்ணுறாரு. அண்ட் ஃபைனலி பார்த்தீங்கன்னா கார்மலைஸும் இஜியோ டிராகனும் கை கொடுத்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மூடோட போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா கார்மலைஸுக்கும் இஜியோ டிராகனோவுக்கும் யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்கான வாய்ப்பை நம்ம மீண்டும் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கான ஃபியூடை தான் கிளப்பிட்டுருக்காங்க. அண்ட் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா NXT younger super star அப்படின்னு அழைக்கப்படுற ஜோனி ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்க போகிறாரு. அதுக்கான காரணம் என்னதுன்னா அவர் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மினிட்ல மோத போகிறாரு. அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது மிஸ் வந்துட்டார். ஜான்சனோட ஃபைனல் மேட்ச்சில் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் யாரெல்லாமோ இருக்கிறாங்க, இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள சண்டை வருது. ஸோ சண்டையின் மத்தியில் இன்றைக்கி ஒரு மேட்ச் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒயிட் சிக்ஸோட நேரம். ஒயிட் சிக்ஸில் இருக்கிற அங்கிள் ஹவுடி பார்த்தீங்கன்னா தன்னோட டீம் மெம்பர்ஸை கூட்டிகிட்டு வந்துட்டு ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, சோலோ நீ உன் ஒயிட் சிக்ஸோடைய எல்லாரையும் வந்து நீ டிஸ்ட்ராய்ட் பண்ணலாம், எல்லாரையும் வந்து அடிச்சு போட்டுட்டு எங்கிட்ட இருக்கிற டாக்டிங் டீட்டில் நீ போடுங்களாம் அப்படின்னு நினைச்சேன்னா அது தவறான முடிவு. நீண்ட நாளுக்காகவே நமக்குள்ளே ஒரு ஸ்டோரி போயிட்டு இருக்குது, அதை முடிவு கட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. நான் ரெடியாக இருக்கிறேன், இந்த டாக்டிங் சாம்பியன்ஷிப்பை எந்த இடத்துல வேணாலும் எப்போ வேணாலும் இந்த டைட்டில் டிஃபெண்ட் பண்ண ரெடியாக இருக்கும், நீ ரெடியாக இருக்கனா இந்த இடத்துக்கு வா அப்படிங்கிற மாதிரி ஒயிட் பார்த்தீங்கன்னா ஒரு வார்னிங் மெசேஜ் கொடுக்குறாரு. அப்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சோலோ சிக்காவுடைய டீம் ஒழிக்குது. சோலோ சிக்காவுடைய டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே வராங்க. ஆனால் வரல. சோலோ சிக்காவா ஆஃப் டிவியில் பார்த்தீங்கன்னா வேறு இடத்துல இருந்து ஒரு கேமரா மூலியமாக பேசுகிறாரு. நான் வருவேன்னு எதிர்பார்த்தியா? நான் வரமாட்டேன். ஆனால் அந்த டாக் டீம் டைட்டில் எங்கள் பக்கம் வரப்போகுது, இந்த டாக் டீம் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பை நீ ஏன் தருவா நாங்கள் எதிர்பார்த்தோம், அதை நீ தந்துட்ட. நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, எங்களுடைய MFT team, அதாவது my family டீம்லேருந்து 2 பேர் வந்து உங்களுடைய டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் MFT டீமுக்கு மீண்டும் வந்து டாக் டீம் டைட்டில் வரப்போகுது. இது அடுத்த வாரம் நடக்க போகுது. அடுத்த வாரம் உன்னுடைய சேலஞ்சிங் அக்செப்ட் பண்ணுறேன், ஸ்மாக்டவுனில் நம்ம 2 பேரும் மோதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா WWE tag team championship match நடக்க போகுது. ஒரு பங்கமான சம்பவம் நெக்ஸ்ட் வீக் இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம்.
அப்படியே நம்ம பேக் ஸ்டேஜுக்கு போனோம்னு வைங்களேன், அலெக்சா பிளிஸ் ரெடியாக இருக்கிறாங்க ஷார்லட் ஃபிளேர் கூட. பேக்ஸா இன்னைக்கு ஒரு பிக்கஸ்ட் மேட்ச் லாஸ்ட் லெஜண்டுக்கு அகேன்ஸ்டாக மோத போகிறாங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஷார்லட் ஃபிளேர் சொல்கிறாங்க, லாஸ்ட் லெஜண்ட் வந்து ரொம்பவே ஹெவி வெயிட் ரெஸ்லர், அவ கூட நீ மோதும் போது பார்த்து மோதணும் அப்படின்னு சொல்லும்போது ரியா ரிப்ளே வந்து நிற்கிறாங்க. 4 5 டைம் வேர்ல்ட் சாம்பியன், அதாவது முன்னாடி உமன் சாம்பியனாக இருக்கும்போது அவங்க வெற்றி பெற்றிருக்காங்கல்ல, அதே மாதிரி இப்போதைய டிவிஷனில் இவங்க ரெண்டு பேரும் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோதுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளை வார்னிங் கொடுக்குறாங்க. நான் பாருமா, நம்மளாம் ஒரு டாக் டீம் டிவிஷனில் நிற்கிறோம், டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோதுறோம், பட் ஆனால் ஆஸ்காவும் சரி நயா ஜாக்ஸும் சரி கொஞ்சம் டேஞ்சரான ஆளு, நம்ம பார்த்து தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வார்னிங் கொடுக்குறாங்க. அண்ட் ஜான்சனாவோட ட்ரிபியூட் பண்ண விதமாக ஒரு நிகழ்வு நடக்குது. ஜான்சனாவுடைய முதல் மேட்ச் கேட்டாங்கல் ஒலிம்பிக்கில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிவிட்டு என்னை எதிர்க்க எவனடா இருக்கான், யாருனாலும் வாங்கடா அப்படின்னு ஓப்பன் சேலஞ்சு விடும்போது யாருனே தெரியாத புது முகம், புதுசாக ஒரு ஆள், தீ மியூசிக்கே கிடையாது, எதுவுமே கிடையாது. கேட்டாங்கல் பக்கம் நிற்காரு. யாரா புள்ளக்கா பையன், உன் பேர் என்னடான்னு கேட்கும்போது my name John Cena ruthless attraction சொல்லிட்டு கேட்டாங்களா அட்டாக் பண்ணவர் தான் அன்னைக்கு ஜான்சினாவை அட்டாக் பண்ண அந்த ஜான்சினா. இது நாள் வரை 2002 நடந்தது. கிட்டத்தட்ட 24 வருடத்துக்கும் மேலே ஓயாத ஒரு பெருங்கடலாக இருக்குது ஜான்சினாவுடைய அந்த ட்ரிபியூட்டை போட்டு காட்டுறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சோல் ரூக்கா, NXT சூப்பரான சோல் ரூக்கா ஆடியன்ஸ் மத்தியில் உட்காந்துருக்கிறாங்க. அண்ட் பெய்லியும் உட்காந்துருக்காங்க. அண்ட் பெய்லிக்கும் சோல் ரூக்காக்கும் சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் ஒரு மேட்ச் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் இப்போ நம்ம மெயின் ஷோக்கு வரலாம். மெயின் ஷோவில் பார்த்தீங்கன்னா அலெக்சா பிளிஸ் ஆல்ரெடி லாஸ்ட் லெஜெண்டை சேலஞ்ச் பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா மெயின் ஷோவில் நடக்க போகுது. லாஸ்ட் லெஜெண்ட் உங்களுக்கு தெரியும், நயா ஜாக்ஸே தூக்கி போட்டு பந்தாடினா ஒரு மிகப்பெரிய ஹெவி வெயிட் ரெஸ்லர். இன்றைக்கி அலெக்சா பிளிஸ் எப்படி மாட்டிட்டு சாவாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. பயங்கரமாக அலெக்சா பிளிஸ் அடி வாங்குறாங்க. அண்ட் ஃபைனலி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் லெஜெண்ட் தான் இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்று ஒரு பிக்கஸ்ட் வின்னிங்கை இன்றைக்கி படைச்சிருக்காங்க. அலெக்சா பிளிஸை பார்க்கும்போது எனக்கு பரிதாபமாக தான் இருக்குது. உண்மையிலேயே அலெக்சா பிளிஸ் பாவம் தாங்க, அந்த பொம்பளை கிட்ட மாட்டிக்கிட்டு சாவுறாங்க. ஆக்சுவலி இந்த லாஸ்ட் லெஜண்டும் நயா ஜாக்ஸும் இருக்கிறாங்கல்ல, அந்த டீம் காம்போ காட்டிலும் லாஸ்ட் லெஜண்டும் நியோமியும் சேர்ந்தாங்க வைங்களேன், பர்ஃபெக்டாக இருக்கும். ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருப்பாங்க. ஆனால் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் அலிஸ்டார் பிளாக் மற்றும் செலினா வேகா கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. செலினா வேகாவும் அலிஸ்டார் பிளாக் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி ரியா ரிப்ளி அண்ட் டேமியன் பீஸ்க்கு அகேன்ஸ்ட் நாங்கள் ஓத்த போகிறோம். ஆல்ரெடி 2 முறை டேமியனை வெற்றி பெற்றிருக்கோம், இந்த முறையும் நாங்கள் தான் வெற்றி பெற போகிறோம். இது தேவையில்லாத வம்பை அவங்க விலைக்கு வாங்கியிருக்காங்க, கண்டிப்பாக நாங்கள் இன்றைக்கி பனிஷ் பண்ண போகிறோம். ஈவில் கிட்ட மோதெல்லாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிற மாதிரி Zelina Vega and Aleister Black back ஸ்டேஜில் ஒரு சின்ன மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா த மிஸ்ஸோடைய டைம். மிஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு NXT இளஞ்சுட்டு ரெஸ்லர் ஜோனி ஜோன்ஸ்க்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாட போகிறாரு.
ஜானோ ஜோன்ஸை பொறுத்தவரை உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான், சின்ன பையன், கிட்டத்தட்ட ஒரு 22 23 வயசு தான் நினைக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மெயின் ராஸ்டருக்கு வந்து ஒரு பெரிய சாதனைலாம் படைக்கணும்னு ஆசைப்படுறாரு. அண்ட் இன்றைக்கி மிஸ்ஸு கூட நடந்த மேட்ச்சில் உண்மையிலேயே பர்ஃபார்மன்ஸை எகிற விட்டுட்டாரு. அண்ட் மிஸ்ஸுக்கு தான் இன்றைக்கி ஃபேன்ஸ் மத்தியில் நல்ல சப்போர்ட் இருக்குது. ஆனாலும் ஃபைனலி இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றது ஒரு மிகப்பெரிய வின்னிங் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிடச்சிருக்குது. பட் ஆனாலும் மிஸ்ஸுக்கு ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு சரியான வரவேற்பு இன்றைக்கி கிடச்சிருக்கு. அதை கண்டிப்பாக நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு ஆகணும். அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு போகணும்னு வைங்களேன், நம்ம மாமி ரியா ரிப்ளே வந்து நயா ஜாக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் டாக் டீம் சாம்பியன்ஷிப் பார்க்கும்போது ரெடியாக இருக்கிறாங்க. ரியா ரிப்ளையாக இருக்கட்டும், அதே மாதிரி இயோஸ்காயாக இருக்கட்டும், எக்கச்சக்க ரெஸ்லர்ஸ். இப்போ நயா ஜாக்ஸ் வந்து ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க, நாங்கள் தான் வந்து உமன்ஸ் டாக் டீம் சாம்பியன்ஷிப் பார்க்க போகிறோம், நீயும் வந்து உன்னுடைய பார்ட்னரான இயோஸ்காயும் சரி எங்கள் பக்கம் வராதிங்க அப்படிங்கிற மாதிரி வார்னிங் மெசேஜ் கொடுக்குறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு டேமியன் பிரீஸ்ட் வந்து ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம வந்து இன்றைக்கான mixed tag team match main event மேட்சை ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்குது. Yes, Jade Cargill face to face Rhea Ripley. எப்பா பக்காவாக இருக்குங்க இந்த மேட்செல்லாம். wrestlemania வில் வச்சிங்கன்னு வைங்களேன், உண்மையிலேயே சொல்கிறேன், தாறுமாறு பிரியாணி தான், தக்காளி சோறில் பிரியாணி தான், அப்படிப்பட்ட மேட்ச்சு. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிஷின் பேக் ஸ்டேஜில் ஒரு வார்னிங் மெசேஜை கொடுத்துருக்காங்க ஜேட் கார்கிலுக்கு. கார்கில் நான் வந்து ரெடியாக இருக்கிறேன், உன் கூட மோத ரெடியாக இருக்கிறேன், எப்போ வேணாலும் எந்த இடத்துக்கும் அப்படின்னு சொல்லும்போது பேக் ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா ஜேட் கார்கில் மிஷினை பயங்கரமாக அட்டாக் பண்ணுறானுங்க. அட்டாக் பண்ணிவிட்டு மெயின் ஷோக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணதை பற்றியும் மிஷினை பற்றியும் ஒரு ஸ்பீச் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் பேக் ஸ்டேஜில் அடி வாங்கின மிஷின் பார்த்தீங்கன்னா இப்போ கொலவரி தனத்தில் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு ஸ்டிக் எடுத்துக்கிட்டு ஜேட் கார்கிலை அட்டாக் பண்ணதுக்காக மெயின் ஸ்டேஜில் வராங்க. ஆனால் ஜேட் கார்கிலை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, ஒரு மிகப்பெரிய உமன் ரெஸ்லர், அவங்களுக்கு ஸ்டிக்கெல்லாம் சாதாரண விஷயம், மிஷினையே ஸ்டிக் மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ பயங்கரமாக மிஷினை தூக்கி போட்டு மிதித்து ஒரு மூலையில் போட்டுட்டு நான் தான் கெத்து அப்படிங்கிறத காட்டிட்டாங்க. கூடிய சீக்கிரம் மிஷினுக்கும் ஜேட் கார்களுக்கும் ஒரு மேட்ச் நடக்கும். அது எப்போன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாம் காய்ஸ். அண்ட் சாட்டர்டே மினிட்ல என்ன கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத ஃபைனலாக சொல்கிறாங்க. ஜான்சனாவுடைய லாஸ்ட் டைம் is now, கடைசி டோர்னமெண்ட்டில் வெற்றி பெற்றிருக்கிற குந்தருக்கும் நம்மளுடைய childhood hero suggestion leader never give up, அதுதான் முக்கியமான விஷயம். ஜான்சனாவுடைய கடைசி மேட்ச் குந்தர் கூட இருக்குது. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு tag team match Dragon Lee and AJ Styles versus Je'Von Evans and Leon Seller, இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்க போகுது. இது அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அண்ட் சோல் ருக்கா வெர்சஸ் பெய்லிக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி champion versus champion Oba Femi versus Cody Rhodes for the champion versus champion மேட்சும் Saturday main ஈவெண்ட்டில் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அண்ட் now guys, இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். மெயின் ஈவெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்னது தான், செலினா வெகா மற்றும் Aleister Black versus Terror Twins.
அவங்களுக்கு என்ன டாக் டீம் மேட்ச் தான் இன்றைக்கி மெயின் இவெண்ட்டாக நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் ஜான்சனோட ஃபைனல் மேட்ச் சாட்டர்டே மெயின் இவெண்ட்டில். அதோடைய போஸ்ட்மார்ட்டிங்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எங்கே பார்த்தாலும் Cena, thank you Cena, John Cena, thank you Cena, John Cena அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரங்கம் முழுக்க கட் அவுட்டு. எப்படி தளபதி படம் வரும்போது கட் அவுட் இருக்கும், அதுவும் இப்போ கடைசி படம். சே கோயின்சிடென்ட்டை பார்த்தீங்களா, தளபதிக்கும் கடைசி, சீனாவும் கடைசி. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, ரெண்டு பேரும் ட்ரிபியூட் பண்ணும் விதமாக பார்த்தீங்கன்னா அப்படி அவங்க எங்கள் அரங்கம் முழுக்க கட் அவுட்டாக நிரப்பி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போவே ரெடியாக இருக்கிறாங்க. ஜான்சனாவுக்கு கட் அவுட்டை பற்றிலாங்க அமெரிக்காவில் கூட கட் அவுட் வைக்கிற பழக்கம் இருக்க தான் செய்யுது. நாளைக்கு ஒரு சம்பவம் இருக்குது போல இருக்குது. அரங்கம் முழுக்க ஜான்சனோட டிஷர்ட்டை போட்டு you can see me காட்ட தான் போகிறாங்க போல இருக்குது. அண்ட் இப்போ நம்ம மெயின் இவெண்ட் டைம் வந்துட்டோம். Alexa Bliss and guys, main event நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ரொம்பவே நல்லா கொண்டு போகிறாங்க. இந்த மேட்ச்சில் ரெண்டு பேருடைய பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குது, ரெண்டு டீம் பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குது. அண்ட் ரியா ரிப்ளையும் அலிஸ்டா பிளாக்கும் நேருக்கு நேர் முகத்துக்கு முகம் ஒரு பார்த்துட்டு பார்வை பார்த்துப்பாங்க பாருங்களேன், உண்மையிலேயே பக்காவான இருந்தது. ஈவில் விசஸ் ஈவில் மாதிரியே இருந்தது. அண்ட் ஃபைனலி இந்த மேட்ச் என்ன ஆச்சுங்க கேட்டிங்கன்னா, செலினா வகாவை பின்ஃபால் பண்ணி ரியா ரிப்ளே தன்னுடைய டீம் மெம்பர்ஸை வின் பண்ண வச்சுட்டாரு. இருந்தாலும் இந்த மேட்ச்சில் டேமியனால் அலிஸ்டா பிளாக்கை பின் பண்ணி வின் பண்ண முடியலை, அதுதான் எனக்கு ஒரு வருத்தம். சரி, ஃபைனலி பார்த்தீங்கன்னா டெரர் ட்வின்ஸ் இன்னைக்கு அலிஸ்டா பிளாக்கையும் சரி செலினா வெகாவையும் சரி ஸ்டோரியாக முடிச்சுட்டாங்க. இப்படி ஒரு ஹாப்பி எண்டிங்கோட இன்னைக்கு ஃப்ரைடே நைட் SmackDown முடிஞ்சிருச்சு. நாளைக்கு சாட்டர்டே.